அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று நமது வட சேந்தமங்கலம் சீனிவாசா நாடக மன்றம், எஸ் மோட்டூர். எஸ் மோட்டூர் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வந்தவாசிலேருந்து சேதாரக்குப்பம் ரூட்டில் போனீங்கன்னா கொடநல்லூர் பக்கத்திலே எஸ் மோட்டூர் என்ற கிராமத்தில் இன்று சீனிவாசா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேவூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா சேவூர் என்ற கிராமத்தில் தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ராஜா நாடக மன்றம். ராஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருமாபாளையம். பெருமாபாளையம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து மேல் சோயங்குப்பம் போகிற ரூட்டில் ஆதமங்கலம் புதூர் என்ற ஸ்டாப்பிங் அடுத்தாப்புல பெருமாபாளையம் என்ற கிராமத்தில் ராஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சலமநாத்தம். சலமநாத்தம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலேருந்து வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா கண்ணமங்கலம் கொங்கராம்பட்டு கேட்லேருந்து ஆற்காடு ரூட்டை பிடிச்சிங்கன்னா சலமநாத்தம் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெருவள்ளூர். பெருவள்ளூர் அம்பேத்கர் நகர். பெருவள்ளூர் அம்பேத்கர் நகர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டுலேருந்து செஞ்சி ரூட்டு போனீங்கன்னா கூடாமூண்டி அடுத்த ஸ்டாப்பிங்கே பெருவள்ளூர் அம்பேத்கர் நகர் என்ற இடத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாக்கம். மணப்பாக்கம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு. செங்கல்பட்டு ஐடி ஆண்ட போயிட்டு கேட்டிங்கன்னா மணப்பாக்கம் கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரமங்கலம். ஆயிரமங்கலம் இது வை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறிலேருந்து எஸ்வி நகரம், அதாவது செய்யார் ரூட்டில் எஸ்வி நகரம் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட் எடுத்திங்கன்னா ஆயிரமங்கலம் மட்டத்தேரி பக்கத்துலேயே ஆயிரமங்கலம் கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஜெயமாலினி நாடக மன்றம். ஜெயமாலினி எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென் நெற்குணம். தென் நெற்குணம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசி போய் கேட்டால் கரெக்டாக சொல்லுவாங்க. தென் நெற்குணம் என்ற இடத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். முத்தமிழ் நாடக மன்றம். அரக்கோணம் முத்தமிழ் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கி நீர்ப்பள்ளம். கி நீர்ப்பள்ளம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுராந்தகம் அணைக்கட்டு. மதுராந்தகம் அணைக்கட்டு போய் கேட்டிங்கன்னா கி நீர்ப்பள்ளம் என்ற கிராமத்தில் முத்தமிழ் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்களுக்கு தான் நாடகம் இருக்கின்றது. நாடகம் தேவைப்பட்ட ஸ்க்ரீனில் வர நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடகத்தை ஒப்பந்தம் செய்து தருகின்றோம். எங்களுக்கு நல்லதோர் வாய்ப்பளித்து வரும் கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் நாடக கலை ரசிகர்களுக்கும் எங்கள் டி ஆனந்தன் நாடக அலுவலக சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.